Hi hello welcome back to Aakash Interiors. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். சென்னை ஈஸ்ட் தாம்பரம் செம்பாக்கத்தில் இருக்கிற two B H K house interior தான் நம்ம பார்க்க போகிறோம். இது என்ட்ரன்ஸில் உள்ளே வந்ததுமே ஃபஸ்ட்டு லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மாடுலர் கிச்சன். இதுதான் வந்து டால் யூனிட்டு. டால் யூனிட்டில் மேலே ரெண்டு டோரு, கீழே ரெண்டு டோரு. இது எல்லாமே வந்து கிச்சனில் வந்து ஹை கிளாஸி ஃபினிஷிங்கில் தான் பண்ணியிருக்கோம். இது கம்ப்ளீட்டாக வந்து ஒயிட் கலர்லேயே இருக்குது. ஸோ இந்த கஸ்டமருக்கு வந்து இந்த மாதிரி வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வால் யூனிட்டு. வால் யூனிட்டில் three doors with open spice ரேக்கோட இருக்குது. லாஸ்ட்டில் டூ டோர் கபோர்டு ஒன்று இருக்குது. ஸோ இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினோட திங்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்காக ஒரு ஸ்டோரேஜ் யூனிட்டு. ஸோ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மேலே லாஃப்ட் வந்து ஃப்ரேம் வித் ஷட்டர்ஸு கிச்சனில் வந்து இந்த மாதிரி இருக்குது. இந்த டால் யூனிட் வந்து ஸ்டோரேஜ் யூனிட்டாக இருக்கும். உள்ளே வந்து வெசல்ஸு இந்த மாதிரி எல்லாமே வச்சுக்கலாம். ஸோ இதனால ஒரு tall unit three feet by seven ஃபீட்டில் வந்து ஒரு ஃபோர் டோர் யூனிட்டோட இருக்குது கிச்சனில். அதை தவிர பேஸ் யூனிட்டில் என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா cutlery tray, plain basket, plate basket, so thali basket எல்லாமே வந்து இதில் கொடுத்துருக்கோம். இங்கே இங்கே வந்து கிச்சனில் வால் யூனிட்டு வந்து ஓப்பன் ஸ்பைஸ் ரேக்கோட இருக்குது. இதுலேருந்து வெளியில் வந்ததும் பார்த்தீங்கன்னா இது வந்து டைனிங் ஏரியா. இது லிவிங் ஹால்லேருந்து டைனிங் ஏரியா. இது வந்து வாஷ் பேஷனுக்கு கீழே வந்து ஃப்ரேம் வித் ஷட்டர்ஸோட டூ டோர் வந்து கிரே கலரில் பண்ணியிருக்கோம். இது இதுவும் வந்து ஹை கிளாஸி ஃபினிஷிங்கு. மேலே வால் யூனிட்டு வித் மிரரோட இருக்கும். அது ஸ்டோரேஜ் பர்பஸ்ஸு. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட்டு பெட்ரூம். இது இதில் two door wardrobe cupboard above the loft வந்து ஃப்ரேம் வித் ஷட்டர்ஸ். ஸோ இதுதான் வந்து இது ரூம் நம்பர் ஒன்னில் பண்ணியிருக்கிறது. ஸோ இதுலேருந்து வெளியில் வந்தீங்கன்னா இதோட ஆப்போசிட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா செகண்ட் பெட்ரூம் தான் இருக்குது. இது வந்து மாஸ்டர் பெட்ரூம். இது இந்த மாஸ்டர் பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா three door wardrobe cupboard above the loft வந்து ஃப்ரேம் வித் ஷட்டர்ஸ். இதுதான் வந்து இங்கே இந்த வீட்டில் பண்ணியிருக்கிற ஒர்க்கு. ஸோ இதே மாதிரி உங்களுக்கு யாருக்கு தேவைப்பட்டாலும் இங்கே கொடுத்துருக்க மேலே கொடுத்துருக்க இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இமிடியேட்டாக மெஷர்மெண்ட் எடுத்து உங்களுக்கு கோட்டு கொடுத்துருவோம். நம்ம ஃபேக்ட்ரி வந்து சென்னை ஈஸ்ட் தாம்பரம் மாடம்பாக்கத்தில் இருக்குது. ஃபேக்ட்ரி ப்ரைஸ் ஸ்டார்டிங் வந்து five fifty per square feet rate. So இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.